ஹலோ இரண்ட் ஸோ இதை பற்றி பார்க்க போகிறோம் நான் மகாராஜா இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ் காலேஜ் பத்தா பார்க்க போகிறோம் ஸோ இதில் பார்த்திங்கன்னா வந்து ஃபேக்காக வந்து உங்களுக்கு கலெலியல் சயின்ஸ் காலேஜ் ஓப்பன் பண்ணி ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் போட்டிருக்காங்க ஸோ இதில் பார்த்திங்கனா சன்ரைஸ் காலேஜ் அப்படின்னு நார்த் இந்தியாவில் ஒரு காலேஜ் ஒரு அப்ரூவ் தான் ரன் பண்ணுறோம் ஸோ அங்கே இருக்க காலேஜ் ஒரு ஐடி கார்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி ஒன் இயர் காலேஜ் ரன் பண்ணியிருக்காங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கே ப்ராப்பராக வந்து ஒரு எக்ஸாம்ஸும் கண்டக்ட் பண்ணல ப்ராப்பராக உங்களுக்கான சப்ஜெக்ட்ஸும் கண்டெக்ட் பண்ணல ஸோ டோட்டலாக ஃபைவ் சப்ஜெக்ட் இருக்கா அவங்களுக்கு டூ சப்ஜெக்ட் தான் எக்ஸாம் வச்சிருக்காங்க ஆனால் மார்க் ஷீட்டில் வந்து ஃபைவ் சப்ஜெக்ட் மார்க் இவங்களே ஃபேக்காக பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ நெக்ஸ்ட் இப்போ செகண்ட் இயர்க்கு இந்த வருஷத்துக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்டி சிக்ஸ்க்கும் அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணி அட்மிஷன்ஸ் போட்டிருக்காங்க ஸோ அதில் ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே அட்மிஷன் போட்டிருக்காங்க அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஐடி கார்டுல அந்த எல்லாமே சென்டரைஸ் காலேஜ்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ யூஜிசியில் கேட்டதுக்கும் அந்த மாதிரி நம்ம எதுவும் அப்ரூவல் கொடுக்கலாம் அந்த மாதிரி அகைன்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லிவிட்டாங்க அந்த காலேஜ் சைடில் விசாரிச்சதுக்கும் அப்படி எதுவும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய காலேஜோட ஸ்கேம்ஸ் நிறைய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு ஸோ நீங்கள் வந்து ஒரு காலேஜ் அட்மிஷன் போகிறீங்கன்னா ப்ராப்பரான ரெகேனஸ் இருக்கா இன் தமிழ்நாட்டில் ரகை இருக்கா இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெகேனஸ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒன் யூஜிசில வெப்சைட்டில் செக் பண்ணிட்டு அட்மிஷன் போடுங்க ஏன்னா இப்போ அந்த காலேஜில் படிச்ச ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டூ ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்பவே சஃபர் ஆகிட்டு இருக்காங்க நெக்ஸ்ட் என்ன பண்றதுன்னு தெரியல சில ஸ்டூடண்ட் ஒன் இயர் வேஸ்ட்டாக போச்சு நெக்ஸ்ட் இந்த வருஷம் அட்மிஷன் போடுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நிறைய ப்ராப்ளம் வேறு காலேஜுக்கும் போக முடியாமல் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க சேம் டைம் இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து எலிஜிபிலி இல்லாமல் ஹையர் ஸ்டடீஸும் படிக்க முடியாமல் நெக்ஸ்ட்டு என்ன பண்ண முடியாமையும் ஆயிட்டு இருக்காங்க ஸோ ஒரு காலேஜ் நீங்கள் அட்மி அட்மிஷன் போடுறப்போ ப்ராப்பராக அட்மிஷன் போடுறது தான் பெஸ்ட்டு சேம் டைம் வந்து இந்த மாதிரி காலேஜஸ் உங்களுக்கு எதாவது தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லுங்கள் நம்ம வந்து அதை பற்றியும் பேசலாம் ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் எவ்ரியன்